ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து வெளியே போகிறோம். என்ன ஷாப்பிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து காமநாயக்கன்பட்டி ஃபெஸ்டிவல் வருது, அதுக்கு வந்து மாலை போட போகிறாங்க. ஸோ அதுக்குள்ள திங்ஸும் ப்ளஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து 10ஆம் திருவிழா அன்னைக்கு கொடுக்குற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி விலாகாக வந்து பார்க்க போகிறோம். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் தனியாக எடுக்க போகிறோம். பாப்பா எல்லாம் போனாலே கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும் லைட்டாக. ஏன்னா அவள் எல்லா மூமெண்ட்டையுமே வந்து என்ஜாய் பண்ணுவாள். அவள் எல்லாம் போனாலே லைட்டாக ஃபீலிங்காக இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு போனதுலேருந்தே கொஞ்சம் அவளை விட்டுட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இது தெரிஞ்சிச்சு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக தான் போனோம்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்து அழுவா. அவளுக்கு வந்து அப்படியே ஐஸ் வைக்கிற மாதிரி அவளுக்கு ஏதாவது பிடிச்சது அப்படியே வாங்கிட்டு வரணும். ஸோ இதை தான் இன்றைக்கி வந்து வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலாக வந்து சென்னை சில்க்ஸ் வந்து தூத்துக்குடியில் வந்து க்ளோஸாக இருந்தது. இப்போ ஓப்பன் ஆகி வந்து 2 வாரம் ஆகிடுச்சு. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் கிளம்புனோம். இந்த வெள்ளை கலர் பூனை வந்து நாங்கள் வளர்க்குற பூனை தான். மாடியிலேருந்து இவங்க கீழே இறங்கி வந்தோடனே அது வந்து கீழே வந்து படுத்துக்கும். இவங்க வரையும் இவங்க கூடயே வந்து மேலே ஏறி வரும். இது வந்து அவங்க பிள்ளை மாதிரி. இந்த பூனை கத்துனாலே வந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்தால் தான் வந்து அது பின்னாடியே வரும். சென்னை சில்க்ஸும் எங்கள் வீடு ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் தான். ஒரு 5 மினிட்ஸில் வந்து சென்னை சில்க்ஸ் வந்து நாங்கள் போயிடலாம். இது வந்து சென்னை சில்க்ஸ் தான். கொஞ்சம் வந்து அவங்க வந்து பில்டிங் வந்து கேப் விடாமல் வந்து கட்டிட்டாங்க. அதாவது வந்து மக்கள் வெளியே போகிறதுக்கு இடம் விடாமல் கட்டிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் வந்து சீலாகி அடைச்சிருந்தது. இப்போ வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதனால கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்டே இருக்குது. அந்த ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைன்னு போட்டிருக்க இடத்துல வந்து தங்க மாளிகை தான் இருந்தது. இப்போ பார்க்கிங் ஏரியாவை வந்து மாற்றிட்டாங்க. சரி நாங்கள் வந்து உள்ளே ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா சாரீஸ் இருந்தது. அதான் நார்மலாக வந்து ஆஃபர் சாரீஸ் அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து கிராண்டாக எடுக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து மேலே செகண்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செகண்ட் ஃப்ளோர் வந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து எம்ப்ராய்டிங் சாரீஸு, அப்புறம் வந்து ஸ்டோன் சாரீஸு, அப்புறம் வந்து எல்லாமே இருந்தது. சில்க் சாரீஸ் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. நான் வந்து சில்க் சாரீ வந்து எடுக்கலை, அதனால் வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்தேன். இங்கே வந்து எம்ப்ராய்டி அப்புறம் ஸ்டோன் சாரீ மாதிரி பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த கலர் வந்து பிடிச்சது. ஆனால் கொஞ்சம் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குது. இது எங்கள் அண்ணிட்ட இந்த சாரீ இருக்குது. ஸோ பிரைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து வச்சுட்டேன். சரி வேறு போய் பார்க்கலாம், இங்கே தானே ஸ்டார்டிங் இருக்குது. இது எல்லாமே வந்து ரேட் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக இருந்தது. ப்ரைஸ்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது, ரீசனபிள் ப்ரைஸ்லேயே வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து நிறையா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கவுண்டர் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த வேலை தான் வந்து உள்ள ஒர்க்கர்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பூனை சாரியுமே வந்து நிறைய ஆஃபரில் இருந்தது. நான் அப்படியே வந்து வரிசையாக பார்த்துட்டே போனேன். ஏதாவது பிடிச்சதுன்னா அதில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச சாரீஸை வந்து வச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த சாரீ வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஆனாலும் வந்து நான் அதை போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
லேடிஸ்க்கு
வந்து எப்போவுமே சாரீ நான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் சென்னை சில்க்ஸ் வந்து 3 ஃப்ளோரை வந்து சாரீக்காண்டியே வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வெரைட்டி ஆஃப் சேரீ வந்து ஒரு சாரீ, ஒரு பூனம் சாரீ எடுக்கணும், அதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. தூத்துக்குடியில் அந்த மாதிரி வந்து பெரிய கடைகளில் வந்து சாரீக்குன்னு வந்து ரொம்ப அதிகமாக ஒதுக்குனது கிடையாது. ஆனால் இது வந்து ஏகப்பட்ட சாரீ ஒதுக்கியிருக்காங்க. அதனால் வந்து பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு பிடிச்சதை வந்து அதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கனால நம்ம நிறையவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே சாரீ தான். காட்டன் சாரீ, அதுக்கப்புறம் சிந்தட்டிக் சாரீ, இப்படி எல்லா கிரேப் சில்க் சாரீ எல்லா இதுலேயும் வந்து போட்டிருக்காங்க. ரேட் கம்மியாகவே போட்டிருக்காங்க. ஆஃபர் சாரீஸும் வந்து நிறைய இருக்குது. நான் வந்து என்னை பார்த்தோன்னே பிடிச்சிட்டு 5 நிமிஷத்துலேயே வந்து எனக்கு சாரீ வந்து செலக்ட் பண்ணிட்டேன்.
உடனே வந்து அது பில்லிங் வந்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து இந்த ரேக்கில் அப்படியே பார்த்துட்டு போனேன். எனக்கு ஒரு பூனம் சாரீ வந்து பில் போடும்போது பிடிச்சிருந்தது. அந்த பூனம் சாரீ வந்து 275 போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு டேக் இல்லை, அதனால் வந்து வேறு சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு தேர்ட் ஃப்ளோரு அங்கே வந்து வந்தோம். இந்த சைடு பார்த்தா பாய்ஸுக்கு, அந்த சைடு பார்த்தா வந்து கேர்ள்ஸுக்கு. இது ஃபேமிலி ட்ரெஸ் கலெக்ஷன் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. பாய்ஸுக்கு வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணி என்னை இழுத்துச்சு. ஆனால் வந்து எனக்கு பையன் இல்லை பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தால் அதுக்கு மிச்சம் கேர்ள்ஸுக்கு எனக்கு பார்த்தது எல்லாமே பிடிச்சது. ஜெனிசாவுக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே தூத்துக்குள்ள ட்ரெஸ்ஸு தேடி தேடி வந்து நான் அலுத்து போயிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. ஆனால் இங்கே வந்து நான் வந்து செலக்ட் பண்ண, அதாவது பார்த்த எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிது. அப்படியுமே வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. முடிஞ்ச அளவு வந்து எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதில் வந்து ரெண்டு வந்து பாப்பாவுக்கு வந்து நான் செலக்ட் பண்ணேன்.
நான்
நானே இப்போ தான் வீடியோவில் பார்க்கேன். பட்டு பாவாடை எல்லாம் வேறு லெவலில் இருந்திருக்கு. ஆனால் நான் பட்டு பாவாடைலாம் அப்போ பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து 3-4 ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சிட்டேன். அதில் ஏதாவது ஒன்று வந்து தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். ஓல்டு ஸ்டாக்கே கிடையாது, எல்லாமே புது ஸ்டாக் தான் இருந்தது. இவங்களுக்கு இந்த ஷர்ட் வந்து எடுத்தோம். ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வீடியோ எடுக்கும்போது நீங்கள் வந்து உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள மேனேஜர் சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் எடுக்கலை, பில் போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஒரு நியூ ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி எனக்கு வந்து பிரியாணி வந்து பிடிக்காது. அதனால் வந்து நான் மீன் குழம்பு சாதம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து 2 கூட்டு கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. அந்த அளவு சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அந்த சாப்பாடே வந்து பார்க்க கம்மியாக தான் தெரிஞ்சது. ஆனால் அதுவே வந்து எனக்கு சாப்பிட முடியல. மீன் குழம்பு வந்து துண்டு மீன் வச்சு, அதாவது வெலை மீன் வச்சு குழம்பு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. யூஸ்வலி இந்த சைடு எல்லாமே சாலை மீன் வச்சு தான் குழம்பு வச்சுருப்பாங்க. இவங்க வெலை மீன் வச்சு குழம்பு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. இந்த பீட்ரூட் கூட்டும் வச்சுருந்தாங்க, அதுவுமே சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணி சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. நான் வந்து மீன் குழம்பு சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மாலை போடுறதுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அது வந்து சின்ன மார்க்கெட் இல்லைனா வந்து குரங்கு மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து சின்ன மார்க்கெட் இல்லைனா குரங்கு மார்க்கெட். இங்கே எப்போவுமே வந்து ரேட் வந்து ரொம்ப சீப்பாகவே வந்து கிடைக்கும். என்ன திங்ஸ்னாலுமே கிடைக்கும், எல்லா திங்ஸுமே கிடைக்கும், ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அந்த மாலை போடுற திங்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான் கிடைக்கும். ஒரு துண்டு, ஒரு வேஷ்டி, அதுக்கப்புறம் ஒரு சட்டை எடுத்தோம். 500 ரூபா சொன்னாங்க. கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸ்கை ப்ளூ கலரில் தான் வந்து எடுப்பாங்க மாதாவுக்கு. ஸ்கை ப்ளூ கலர்லேயே வந்து எல்லாமே எடுத்தாச்சு. வீட்டுக்கு வந்தது அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, பூனைக்கு வந்து பால் வாங்க மறந்துட்டாங்க. பூனை வந்து பால் தான் குடிக்கும். ஸோ வந்து பக்கத்து கடையில் வந்து பால் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வரையும் நான் காட்டுறேன். அது வந்து வாசலுக்கு அவங்க வரையுமே வந்து நடந்து வந்துட்டு இப்போ அவங்க கூடயே வந்து ஓட ஆரம்பிச்சிரும். நீங்களே அதை பாருங்கள், அது எப்படி போகுது அப்படின்னு சொல்லி. இந்த பூனைக்கு வந்து தாய் இருக்குது, அது கருப்பு கலர் பூனை. நான் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு வரும்போது இந்த பூனை கருப்பு கலர் பூனையை வந்து இதுக்கு முன்னாடி வாடகைக்கு வந்தவங்க வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து முஸ்லீம். அதனால வந்து அந்த பூனைக்கு வந்து பால், மட்டன், அதுக்கப்புறம் சிக்கன் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது சாதம் வந்து சாப்பிடாது. அதனால் நாங்களும் வந்து அதுக்கு பால், மட்டன், சிக்கன் எடுத்தால் மட்டும் வைப்போம், அது மட்டும் சாப்பிடும். அதே மாதிரி அந்த பூனைக்கு வந்து இந்த குட்டி பிறந்ததுனால இதுவுமே சேமாக வந்து அந்த தாய் வந்து எப்படி குடிக்குதோ அது மாதிரி இதுவும் வளர்ந்துருச்சு. அதனால் பால், மட்டன், மீன் இந்த மாதிரி மட்டும்தான் சாப்பிடும். சிக்கன் அந்த மாதிரி தான் சாப்பிடும். சாதம் வச்சோம்னா இது சுத்தமாக சாப்பிடாது.
சாதத்தை இது தொட்டு கூட பார்த்தாது. இந்த புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுங்கிற மாதிரி எவ்வளோ பசியில் கிடந்தாலும் சோறு சாப்பிடாது. வேணால் பால் வேணால் குடிச்சுக்கும். எப்போமா நம்ம சிக்கன் எடுத்தோம்னா அந்த சிக்கன் வச்சோம்னா அதை சாப்பிட்டுக்கிடும். இங்கே வந்து நான் 5 வீடு வந்து மேலே இருக்கனால நான் வைக்காட்டாலும் வந்து யார் வீட்லையாவது சிக்கன் எடுத்தால் அவங்க வந்து அந்த எலும்பு இதெல்லாம் வைப்பாங்க. அதை வந்து தாயும் பிள்ளையுமே வந்து சாப்பிட்டுப்பாங்க. இதுவுமே வந்து ஒரு குட்டி பூனை தான். இது பிறந்து ஒரு 8 மாதம் இல்லை 9 மாதம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து இது வந்து குழந்தை பெற்றுட்டு இதுக்கு 3 குட்டி இருக்குது. ரொம்ப சின்ன பூனை தான். இதுவே வந்து குட்டி போட்டுட்டு.
சூப்பராக வந்து சென்னை சில்கில் வந்து பர்ச்சேஸ் வந்து முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ எனக்கு என்ன சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன்.
கட் பண்ணவா?
இது வந்து அவங்களுக்குள்ள ட்ரெஸ் வந்து ஃபஸ்ட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு ஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் வந்து எடுத்தோம். அதை காட்டுறேன் என்ன கலர்னு சொல்லி. இந்த கலர் தான். இந்த கலர் ஷர்ட் வந்து அவங்ககிட்ட இல்லவே இல்லை. ஆனால் அந்த கலர் வந்து எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால இந்த கலரில் வந்து ஷர்ட்டும் அதுக்கு நேவி ப்ளூ கலரில் வந்து காம்பினேஷனாக வந்து பேண்ட்டு, இதுக்கு காம்பினேஷன் வந்து இது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு எடுத்தாச்சு. இது வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு. பாப்பாவுக்கு வந்து நிறைய ட்ரெஸ் பார்த்தோம். அங்கே போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து எனக்கு சூப்பராக பிடிச்சிருந்தது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து இந்த ட்ரெஸ் நிறைய செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம். எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு பார்த்தோன்னே எடுக்கணும் எடுக்கணும், இதை எடுக்கணும் அதை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
லைட்டாக தூக்கி காமிச்சிக்கோ.
லாஸ்ட்டாக வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும்ல.
ம், ஓகே.
அதெல்லாம் நைட் டைம் போட்டால் வந்து ரொம்ப கிராண்டாக சூப்பராக இருக்கும்ல. அதனால வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அவளுக்கு பிடிக்குமாங்கிறது தெரில, ஏன்னா அவள் குத்துது குடையுதும்பா. அதனால கிளாத்துமே ரொம்ப சாஃப்டாக தான் பார்த்து எடுத்திருக்கேன். அவள் வந்தால் தான் தெரியும் அவளுக்கு பிடிக்குதான்னு சொல்லி. சைஸுமே எனக்கு தெரியல, ஆனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாப்பாவுக்கு எடுத்திருக்கு. வந்து 2 ட்ரெஸ்ஸு. நான் தான் சொன்னேன்ல, நிறைய ட்ரெஸ்ஸு நான் பார்த்ததுல எனக்கு பிடிச்சிட்டு அப்படின்னா வந்து ரேண்டமாக வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து எடுத்து வச்சிட்டேன். பிடிக்கல அப்படின்னா ரொம்ப நேரமாக தேடிட்டே இருப்பேன். போனோடனே எனக்கு ஏகப்பட்ட ட்ரெஸ் வந்து பிடிச்சிட்டு பார்க்குறக்கே எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லா ட்ரெஸ்ஸுமே. இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிளாத் வந்து செம்ம சாஃப்ட்டு. சென்னை சில்க்ஸில் எடுத்தால் எப்போவுமே வந்து கிளாத் வந்து சூப்பராக இருக்கும், சொல்லவே வேணாம். அதான் இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு எடுத்தாச்சு. அது நல்லா இருக்கு, அவளுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். 2 ட்ரெஸ் பாப்பாவுக்கு. நெக்ஸ்ட்டு எனக்கு தான் என்னோட ட்ரெஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். எனக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தோம். நிறைய சாரீ பார்த்தேன். ஆனால் எப்படின்னா வந்து நிறையனா போனோடனே பிடிச்சிட்டு அப்படிதான் இந்த அப்படியே பார்த்துட்டே போவேன். ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டுனா அப்படியே எடுத்துருவேன். ஆனால் பிடிக்கவே இல்லைன்னா ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து அந்த கடையில் செட் ஆகுதுன்னா கிளம்பிடுவேன். ஆனால் நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு சென்னை சில்க்ஸில், சொல்லவே வேணாம். 500 ரூபாய்க்கு உள்ளவே ஏகப்பட்ட சாரீஸ் இருந்தது. Poonam saree, crepe silk saree, ஐயோ வெரைட்டி ஆஃப் saree நிறைய இருந்தது. அதை சுற்றி நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. எப்போவுமே இவங்க கூட போனால் வந்து காலைல 2 சக்கரம் வந்து சுற்றிட்டே ஓடிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி தான் போய் 5 நிமிஷத்தில் வந்து இந்த saree வந்து நான் செலக்ட் பண்ணேன். அங்குள்ள லைட்டிங்ஸ்க்கும் வந்து இது ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்குமே இது ரொம்ப பிடிச்சது. என்னன்னு தெரியல, இந்த பாசி பச்சை க்ரீன் வந்து எனக்கு இந்த க்ரீன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக பிடிச்சிருக்கு. கீழே வந்து இந்த பிங்க் கலர் பார்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இந்த saree வந்து எடுத்தேன். உடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். துணியுமே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது, குலைவாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ அதான் இதை வந்து நான் எடுத்துட்டேன். இது கூடவே வந்து பூனம் saree வந்து அவ்வளோவா என்கிட்ட கிடையவே கிடையாது. நான் பூனம் saree வந்து அவ்வளோவா என்கிட்ட கிடையாது. சரி வந்து நம்ம எங்கேயாவது போனோம்னா டக்குன்னு எங்கேயாவது போனோம்னா ஒரு பூனம் saree எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து ஒரு ஹேங்கரில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு saree பார்த்தேன். அந்த saree ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஷ் கலரில் வந்து ஒரு க்ரீன் கலர், இந்த மாதிரி க்ரீன் கலர் வந்து இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த saree வந்து டேங்க் இல்லாத காரணத்துலாம் எடுக்க முடியல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம், வேற ஒரு saree எடுப்போம் அப்படிங்கிறக்காண்டி இந்த saree எடுத்தேன். இதுவுமே ஆஃபர் saree தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. 3 saree எடுத்தால் 700 ரூபாவாம். இது ஒன்று எடுத்ததுனால 275. 275 ரூபாய்க்கு இது நல்லா இருக்குது. கிரேப் சில்க் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளூ வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும், அதனால பிடிச்சிருக்கு. இப்போ கொஞ்ச நாளாகவே க்ரீன் மேலே கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்குது, அதனால வந்து க்ரீனும் வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து மாதா கோயிலுக்கு வந்து இவங்க மாலை போட போகிறாங்க 6ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து மாலை போட போகிறாங்க. அதுக்காண்டி வந்து ஷர்ட்டு, அப்புறம் அதுக்கு மேட்சாக வந்து இது துண்டு, மேலே உடுக்கிறதுக்கு வந்து துண்டு, அப்புறம் வந்து இந்த வேஷ்டி எடுத்திருக்கு. இந்த வேஷ்டி வந்து இந்த பார்டர் வந்து லைட்டாக ஒயிட் கலர் வருதுன்னு சொல்லிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேஷ்டி வந்து ஓகே பண்ணியாச்சு. ஸோ இதுதான் வந்து மெயின் பர்பஸ்க்காண்டி எடுக்க போனது. இதை எடுக்க போய் தான் அது எல்லாமே அப்படியே தொட்டு தொட்டு வந்துட்டு இப்போ வந்து எடுத்தாச்சு. பாப்பா வந்த பிறகு தெரியும் அவளுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறது தெரியும். ஸோ அவ்வளோதான். இதில் என்னோட saree பிடிச்சிருக்கு, பாப்பா ட்ரெஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.